பிரிண்ட் தான் இருக்குது, ஒன்று சவுதி பிரிண்ட், ஒன்று இந்தியா பிரிண்ட். அதுவே முதல்ல தவறு. உலகத்துல பல பிரிண்ட் இருக்குது. இதுவே வந்து நம்ம அதுதான் பயப்படுறோம். இந்த விஷயத்துல, குர்ஆனுடைய விஷயத்துல முழுமையான கல்வி இல்லாமல் முடிவான தகவல் தரப்பட்டிருக்கிறது. முழுமையான அறிவு இல்லாமல் முடிவான தகவல் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதத்தினுடைய வரலாறுகளை தப்பும் தவறுமாக சொல்லப்பட்டு குர்ஆனை சந்தேகப்படுத்தும் வாயில் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதான் எங்களுடைய இந்த இருக்கு சவுதியில பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய குர்ஆன். இந்த குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா இது சவுதியில பிரிண்ட் பண்ணப்படக்கூடிய குர்ஆன் தான். அந்த குர்ஆனை பாத்தீங்கன்னா நீங்க என்னது பாத்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமா இருக்கும். அலிஃப் புள்ளி இல்லை எல்லாமே வித்தியாசமா இருக்கும். இது ரிவாயத்தை வருஷன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒவ்வொரு ரிவாயத்தும் இருக்கு, ரிவாயத்து ஹப்ஸ் வருஷன். நம்ம ஓதக்கூடியது எல்லாமே ஹப்ஸுடைய அடிப்படையில் எழுதக்கூடியது, சவுதியுடைய மற்ற பிரிண்டும் சரி, அதே போல இங்க இந்தியாவில் போடக்கூடியதும் சரி. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு பேஜ் மட்டும் அதில் காமிக்கிறேன்.
கிளியர் இல்லைன்னா கிளியரா இருக்கும். இப்ப பாருங்க, குலாவது பிறப்பில் ஃபலக், குலாவது பிறப்பில் ஃபலக் அப்படிங்கிறதுல புல்லுக்கு ஒரு புள்ளி தான். இது நம்ம சாதாரண படிச்சா புல்லுன்னு படிக்கணும். ஆனா அங்க லாமு அதே போல பிறப்பில் ஃபலக்குக்கு புள்ளி கீழே இருக்கு, புள்ளி கீழே. அதே காஃபு கடைசியில இருக்கு, ஒண்ணுமே இல்லாம இருக்கு. அதே இது காஃபு புள்ளி இருக்கு, ஆனா ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இதே போல மின் ஷர்ரிமா கலக், அது எப்படி இருக்கு பாருங்க, கா இருக்கு. அடுத்து காஃபுக்கு பார்த்தா புள்ளியே காணோம் இல்லையா? இது வந்து ஒரு இது முஜம்மால அடிக்கப்படுறது தான். இது எங்க சவுதியில இந்த குரான் விநியோகிக்கப்படுதான்னா இல்ல, இது ஆய்வுக்காக வேண்டி தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கிறது. இதே இது மொராக்கோ போன்ற பகுதிகளில் ஓதப்படக்கூடிய குரானே இதுதான். அதுல பாத்தீங்கன்னா சில பல வித்தியாசங்கள் இருக்கும். அப்ப ரெண்டே குரான் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதமே முதல்ல தவறு.